இன்றைய நான் ஆனது எப்படி நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் நாட்டார் வழக்கு தொடர்பாக தன்னோட சிறுகதைகள் மற்றும் கட்டுரை தொகுப்புல தொடர்ச்சியாக எழுதி வரும் எழுத்தாளர் பதிப்பாளர் திரு கார்த்திக் புகழேந்தி அவர்களை தான் இன்றைக்கி நம்ம சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களோட தொடக்க கால பயணத்தை பற்றி சொல்லுங்கள் சார். ஒரு பாளையங்கோட்டைங்கிற ஊர்லேருந்து வந்து சென்னையில் இப்போ எழுத்தாளராக வந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க. தொடக்க கால விஷயத்தை பற்றி சொல்லுங்கள்.
எங்கள் ஊர் வந்து ரெட்டை நகரம்னு சொல்லுவோம். ஆற்றுக்கு இந்த பக்கம் பாளையங்கோட்டை, அந்த பக்கம் திருநெல்வேலி அப்படின்னு சொல்லுவோம்.
சரி
அந்த பக்கத்தில் இருக்க ஒரு குடும்பமும் இந்த பக்கத்தில் இருக்க ஒரு குடும்பமும் ஒன்று சேர்ந்து அது உருவாக்கின குடும்பத்தில் கடைக்குட்டியாக பிறந்த ஒரு பையன் நான்.
சரி சரி சார்.
நான் பிறந்தது எல்லாமே வளர்ந்தது வந்து என்னோட ஆச்சியோட கையில்.
ம்
ஆச்சி எப்படின்னா ஊரோட எல்லா விஷய ஞானங்களும் கொண்ட ஒரு தனி மனுஷி.
சரி.
அவளுக்கு நாட்டுப்புற நம்பிக்கைகள் நிறைய உண்டு, கடவுள் நம்பிக்கை, பக்தி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
ம்
அப்போ சின்ன வயசுலேயே அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து கிரகிச்சுக்கிற இடம் இருந்துச்சு.
சரி. ம்
பட் அதெல்லாம் கொண்டு வந்து எழுத்துல புகுத்துவோங்கிறதெல்லாம் அந்த வயசுல தெரியாது.
சரி சார்.
நான் நல்ல சேட்டைக்காரன். சின்ன வயசுலேருந்து வீடுகளில் நம்ம அடி வாங்காத நாட்களே கிடையாதுங்கிற அளவுக்கு பயங்கர சேட்டையோட தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்க ஒரு நாள் கொண்டு போய் அப்படியே ஹாஸ்டலில் கொண்டு போய் அடைக்கிறாங்க.
ம் சரி சார். ம்
அங்கேருந்தும் தப்பிச்சு ஊரை விட்டு ஓடுறது, அப்படியே வேறு வேறு ப இடங்களுக்கு பயணிக்கிறது, இப்படியாக நம்ம பயணம்னு சொல்லிக்கலாம்.
சரி சார்.
அப்படி தான் போனது. இதெல்லாம் நிறைய அனுபவங்களை எனக்கு கொடுத்துச்சு.
ம்
சொல்லப்போனால் ஒரு வீட்டுக்குள்ளே அப்பா அம்மாவோட வளர்ப்பில் வளர்கிற ஒரு குழந்தையாக இல்லாமல் நான் என்னுடைய சுற்று வட்டாரங்களில் இருக்கிற ஊர்களில் நிறைய மனுஷங்களை பார்க்குறது, இந்த மாதிரியான அனுபவத்திலேயே வளர்ந்தேன்.
சரி. ம் சரி.
ஒரு கட்டத்தில் தந்தையோட மரணத்துக்கு பிறகு வேலைக்கு போக வேண்டிய சூழல் உருவாகும்போது எனக்கு கிடைச்சது ஒரு மார்க்கெட்டிங் வேலை.
ம் ம்
இப்போ ஊரோட எல்லா திசைகளுக்கும் தொழில் நிமித்தமாகவும் இப்போ போக வேண்டிய சூழல் உருவாச்சு.
சரி.
இப்போ நிறைய கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி நான் புதுசு புதுசாக சில விஷயங்களை ஒரு எதை பார்த்தாலும் அதை பற்றி என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஈடுபாடு உண்டு.
தெரிஞ்சு ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது புது புது நபர்களை சந்திக்கும் போது கேட்கறது.
ஆமாம், அப்போ நம்ம
ம்
அப்போ நம்மளுக்கு அந்த மனிதர்களோட கதைகளை வந்து கேட்கறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சரி.
கதை சொல்லிகளோட சேர்ந்து வளர்ந்த வாழ்வு என்னோட வாழ்வு.
ஓகே.
கதை சொல்லிகள் வந்து சொன்னப்பட்ட கதைகளை நான் திரும்ப இன்னொருத்தருக்கு சொல்கிற இடம் எனக்கு உருவாகும் போது தான் எழுத்து வந்து எனக்கு முக்கியமான ஒரு இடமா உருவாச்சு.
ம் Okay sir. இதை தாண்டி நீங்கள் தொடக்கத்திலிருந்தே வந்து ஒரு எழுத்தாளர் வந்து கவிதை இந்த மாதிரி தான் தொடங்கி வருவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் சிறுகதை, கட்டுரை தொகுப்பு இது இப்படி தான் வந்து தொடர் தொடர்ச்சியாக பயணிச்சிட்டே வர்றீங்க.
இல்லை, நானும் அது எப்படி சொல்லணும்னா எழுத்தை வந்து ஒரு டிராகுலான்னு சொல்லுவோம்.
ம்
ஒரு டிராகுலா இன்னொருத்தரை கடிச்சா அவனும் டிராகுலாவாக மாறுவான்ற மாதிரி கவிதை கடிச்சு தான் நாங்களும் வந்தோம்.
சரி சரி சார்.
அப்போ நானும் ஒரு கவிஞனாக தான் ஆரம்பத்தில் எழுத வந்துட்டேன்.
ம்
வந்ததுக்கு பிறகு ஒரு பெரிய தயக்கம் இருந்துச்சு.
ஓகே.
இவ்வளவு பிரம்மாண்டமாக நிறைய கவிஞர்கள் இருக்கிற இடத்துல நாம் வந்து அந்த வேலையை பண்ணலாமா அப்படின்ட்டு எழுதின புத்தகத்தை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு திரும்ப வந்து நான் கதைகள் குறித்து நிறைய நான் கேட்ட கதைகள், பார்த்த கதைகள், மனிதர்களோட கதைகளை நான் எழுதிக்கிட்டே இருந்தேன்.
சரி. சரி. ம்.
அப்படி எழுதும்போது நண்பர்கள் வந்து அதை தொகுத்து ஒரு புத்தகமாக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு அடையாளமாக என்னோட ஆறும் என்னோட ஆட்சியும் கொடுத்த அடையாளமாக நான் வந்து வற்றா நதி அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தி என்னுடைய முதல் சிறுகதை தொகுப்பு வந்துச்சு.
சரி. சரி சார்.
வற்றா நதிங்கிற அந்த சிறுகதை தொகுப்பு முழுக்க என் ஊரில் நான் பார்த்த மனிதர்களோட வாழ்க்கை தான்.
சரி. ம்.
அதில் சண்டைகள் இருக்கும், சச்சரவுகள் இருக்கும், பிரச்சனை இருக்கும். என் ஊரோட என் ஆறோட பிரச்சனை, அங்கே இருக்கிற அங்கேருந்து நிலத்திலேருந்து துரத்தப்படுறவங்க, இப்படி எல்லாருடைய கதைகளும் சேர்ந்து கொண்டு வந்த தொகுப்பு தான் அதிகபட்சமாக என்னுடைய பால்ய கால நினைவலைகள் வந்து அந்த புத்தகத்தில் இருக்கும்.
சரி. ம். சரி.
இந்த புத்தகம் வெளிவந்த பிறகு எனக்கு கிடைத்த அடையாளம் தான் நான் வந்து இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியும்.
ம். எந்த மாதிரியான வர வரவேற்புகள்லாம் வந்துச்சு? ஏன்னா ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும், அதை நம்ம புத்தகத்தில் சொல்லியிருக்கோம். எந்த மாதிரியான வரவேற்பு இருந்துச்சு சார் அதுக்கு?
எனக்கு வந்து இப்போ வரைக்குமே ஒரு நம்பிக்கை இருக்குது, எனக்கு நல்லா எழுத வராது அப்படின்னு சொல்லி, நல்லா பேச வரும் அப்படின்னு நம்புறேன்.
ம்.
நான் எழுத்த பேச்சாக தான் எடுத்துக்கிட்டேன்.
சரி.
என்னுடைய மக்களின் பேச்சு மொழியில இருக்கிற வட்டார வழக்கு சொற்கள் வந்து என்னுடைய பலம்.
ம்.
நான் முழுக்க அந்த ம திருநெல்வேலி, நம்ம சினிமாக்களில் பார்க்குற திருநெல்வேலியோட மொழி வந்து உண்மையான அந்த மொழி கிடையாது.
ம். ம்.
அந்த மக்களோட பேச்சு மொழியை அந்த காதால் அனுபவிச்ச அந்த சுகத்தை வந்து நான் எழுத்துல அப்படியே கொண்டு வந்தேன்.
ம்.
ஸோ அதுதான் வந்து எனக்கு அந்த புத்தகத்துக்கு ஒரு தனித்த அடையாளத்தை வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லலாம்.
ம்.
வட்டார வழக்குல எழுத ஆரம்பிச்சதுக்கு பிறகு வட்டார இலக்கியங்களை நோக்கி என்னை வந்து அந்த புத்தகம் திருப்பவும் செஞ்சுச்சு.
ம். இந்த வட்டார வழக்குகள்லாம் வந்து மறைஞ்சிட்டே போகுதுன்ற ஒரு பக்கம் பேச்சு பேச்சுக்கள் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய புதிய எழுத்தாளர்கள்லாம் இந்த வட்டார வழக்கை நோக்கி தான் பயணிக்கிறீங்க, அவங்க அவங்க ஊர்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ அது வந்து ம மறுபடியும் உயிர்ப்பிக்கிறதுக்கான வேலைகள் தான் இது இதாக இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
இது எப்படி எடுத்துக்கலாம்னா, நம்ம வட்டார வழக்குங்கிறது ஏதோ ஒரு சமீப காலத்துல தெரிஞ்ச அல்லது அழிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்றோம்.
ம்.
ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா அதுதான் நவீனமானதுன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அம்மியில தேய்க்கிற தங்கம் மாதிரி அது நாளுக்கு நாள் தன்னை மெருகேற்றிக்கிட்டே இருக்கும்.
ம்.
என்னைக்குமே வந்து நீங்க பண்டித மொழி அப்படின்னா தான் அதுக்கு ஒரு இலக்கண கட்டுக்கோப்புகளை வச்சு நீங்க அடைக்க முடியும்.
ம்.
தமிழ்ல வந்து உருபுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐ ஆள் கு இன் அது கண் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அவனால் அவனுக்கு அப்படின்லாம் நீங்க வந்து வரிசைப்படுத்துவோம்.
அது ஆ ஆமாம் ஆமாம். ம்.
ஆனா நீங்க திருநெல்வேலியில வந்து அவனுவல் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மதுரைக்கு வந்து அவங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்படி ஒவ்வொரு ஊர்ல அந்த உறுப்புகள்ல இலக்கணத்துல சிக்காத மொழி வந்து வட்டார வழக்குல இருக்கு.
சரி சார்.
அப்போ இந்த இலக்கணம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆளுக்கு தக்கதான் சட்டை.
ம்.
இப்ப சட்டைக்கு தக்கன ஆளை மாத்துங்கிற மாதிரி தான் வட்டார வழக்கு மொழியை வந்து பாக்குறாங்க.
சரி சார்.
ஆனா அப்படி பார்க்க வேண்டிய தேவை இல்லை.
ம்.
மொழி வந்து மக்கள்கிட்ட ஒவ்வொரு நாளும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும், புழங்கு சொற்களா இருக்கும்.
ஆமாம்.
அது ஒவ்வொரு நிலத்தோட வாழ்க்கையோட தொடர்புடையதா இருக்கும்.
ம்.
இப்போ கடற்கரையில இருக்கிறவங்களுக்கு அது ஒரு பாடு அப்படின்னு சொல்ற வார்த்தை வந்து கடற்கரையில இருக்கிறவங்களுக்கு தொழில் வெளி.
ம். தொழில் வழி.
நீங்க சாதாரணமா நம்ம உரைநடை நம்மளுடைய பேச்சு வழக்குல பாடுங்கிறதுக்கு ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேர் இருக்கு, கெட்ட வார்த்தையாகவும் கூட இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எந்த மொழியில கெட்ட வார்த்தையும் ஒப்பாரி சத்தமும் தாலாட்டும் இல்லையோ அந்த மொழி செத்த மொழி.
ம். ம்.
தமிழ் அது எல்லாமே இருக்கு.
Okay sir.
அதனால வட்டார வழக்குங்கிறது சிலருக்கு புரியலை அப்படின்னு சொல்லும்போது நான் நீங்கள் புதுசாக ஒரு நிலத்துக்குள்ளே நுழையிறீங்கன்னு அர்த்தம்.
ஓகே. எழுத்து, சிறுகதை, கட்டுரை தொகுப்பு இப்படி தொடர்ச்சியாக பய பயணிக்கிறீங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் யாரை வந்து முன்னோடியாக எடுத்துக்கிறீங்க? நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் பயணிக்கிறீங்க.
நிறைய முன்னோடிகளோட தோள்கள் மேலே ஏறி வந்தவங்க தான் நம்ம. நாம வந்து இப்போ ஒரு புத்தகம் எழுதி முடிச்சதுக்கு பிறகு இதுக்கான குறிப்புகள் எங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் போட்டோம்னா அது எவ்வளவு பெருசாக வருதோ அவ்வளவு பேர் தோள்களையும் நம்ம நின்றுருக்கோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ஆமாம் ஆமாம். சரி சார்.
ஆனால் நான் வந்து ஒரு ரா மெட்டீரியலாக வந்தேன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
என்னுடைய ஊர்களில் இப்போ ஆட்சியை சொன்ன மாதிரி நிறைய மனிதர்கள்ட்ட இருந்து கதைகளை வாங்கிட்டு எழுதி பழக ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் அதில் என்ன திருத்தங்கள் செய்யணும் அப்படின்னும் போது நிறைய வாசிக்கிறதுக்கான தேவைகள் இருக்குது.
ம்
அப்படி நான் தேர்ந்தெடுத்து நிறைய பேரை வாசிக்கும் போது எனக்கு வந்து பெரிய தன்னம்பிக்கையாக இருந்தது கி ராஜநாராயணன்.
ம் ம்
ராஜநாராயணனோட எழுத்துக்கள்ல நான் போய் அவர்கிட்ட பேசும்போது அவர் வந்து ஒரு ஒரு பெரிய அறிவுச்சுறவங்க, தமிழ் சமூகம் கொண்டாட வேண்டிய ஒரு முக்கியமான எழுத்தாளரும் கூட.
ஆமாம். ம்
அவரோட நெருங்கி பழகுற, அவருடைய இதழில் உதவி ஆசிரியராக பணிபுரிகிற இதெல்லாம் இருந்துச்சு. நான் முதல்ல பத்திரிகை துறைக்கு என்னை வந்து கையை பிடிச்சி கூட்டு வந்தது ராஜநாராயணன்.
ம் அவர். ம்
அவருடைய கதை சொல்லி இதழில் தான் நான் வந்து உதவி ஆசிரியராக பணியில் சேர்ந்தேன்.
ம் ம்
அப்போ நிறைய வந்து அவருடைய தகவல்கள், அவர் சொல்ற விதம், இதெல்லாம் நமக்கு ஒரு நம்ம எந்த ஒரு கத்தியை தீட்டுற மாதிரி தானே அவர்கிட்ட நிறைய படிக்க படிக்க நமக்கு அந்த மொழி வந்து கைவசப்படும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம். ம் ம்
அப்படி நான் ராஜநாராயணன் என்னோட பெரிய முன்னோடின்னு சொல்லுவேன்.
ம்
அப்புறம் கடற்கரை துறைமுகத்திலிருந்து கடல் மக்களின் பாடுகளை, நெய்தல் பாடுகளை பேச வந்த ஜோடி குருஸ் வந்து என்னுடைய பெரிய முன்னோடி அப்படின்னு சொல்லுவேன்.
ம் சரி.
இந்த ரெண்டு பேரையும் தான் நான் வந்து அப்படி நினைக்கிறேன்.
இந்த நாட்டார் வழக்கு இயலை வந்து இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த அளவுக்கு வந்து ஒரு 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 பயன்பாட்டில் எழு ஒரு எழுத்தாளர்களோ இல்லை கதை கட்டுரைகள் இந்த மாதிரி எந்த அளவுக்கு பயன்படுத்துவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது காலனிய நாடுகள் வந்து உருவாக்கம் நடந்துட்டு இருந்தப்ப பிரிட்டிஷ் நாடுகள் என்ன பண்ணுச்சுன்னா, ஒவ்வொரு நாடுகள்லையும் போய் அந்த நாட்டை ஆட்சி பண்ணணும் அப்படின்னா நேரடியாக போர் எடுத்து வந்து எல்லாரையும் கொண்டு போட்டு பார்க்க மாட்டாங்க.
ம்
முதல்ல அந்த நாட்டோட அடிப்படை ஸ்ட்ரக்சர் என்ன, அந்த வரலாறு என்ன, அந்த மக்களோட வாழ்க்கை விதம் எப்படி இருக்கு, உணவு பழக்கம்னு எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வரும்போது அங்க இருக்கிற தகவல்கள் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம் சரி.
இங்க இருந்து போன கடிதங்கள் எல்லாம் நீங்க பழைய கடிதங்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அவ்வளவு விஷயங்களோட இங்க என்ன நடந்துச்சுன்னு ஒவ்வொருத்தரும் எழுதுறாங்க.
ம்
மெக்ஸ் மெக்கன்சி சுவடிகள்ல பழங்குடிகளை பத்தி ஏன் அவருக்கு எழுத வேண்டிய தேவை இருக்கு?
ம்
இப்போ இந்த தகவல்கள் எல்லாம் அவங்க ஏன் திரட்டணுங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு.
ம்
மெக்கன்சி வந்து சுவடிகளை எடுக்கிறாரு, பழங்குடி மக்களோட வாழ்க்கையை பத்தி அவர் வந்து பதிவு பண்றாரு.
சரி.
இப்படி ஒயிட் ஹெட்ல இருந்து நிறைய பேர் இந்த மக்களோட வாழ்க்கையை அங்கங்க இருந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க, எடுத்து அவங்க தொகுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்
இது நம்ம நாட்டுல மட்டும் நிகழல, எங்கெல்லாம் காலனிய நாடுகள் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த போனுச்சோ அந்த நாடுகள் எல்லாம் இந்த வேலைகளை செஞ்சிருக்காங்க.
ம்
இப்ப நம்ம ஊர்ல இதை வந்து ஆங்கிலத்துல ஃபோக்லோர் அப்படின்னு சொல்றோம்.
ம் ம்
நீங்க ஜெர்மன்ல போய் பாத்தீங்கன்னா ஃபோக்லேர்ன்னு இருக்கு.
ஆமாம்.
மற்ற காலனி நாடுகள்ல ஒவ்வொரு நாடுகள்ல போனாலும் அந்த வார்த்தை ஒரே சொல்லால் ஆனது, கொஞ்சம் தான் வடிவம் தான் மாறி இருக்கும்.
ம் வரும்.
என்ன எல்லாம் ஒரே காலகட்டத்துல அந்த இதை ஏற்படுத்தியிருக்காங்க.
ம் சரி.
அப்போ அங்கிருந்து நிறைய தகவல்கள் எடுத்ததுக்கு பிறகுதான் அங்க உள்ள அடிப்படையை மாற்ற முடியும்.
ம்
நம்மகிட்ட வந்து தமிழ் மன்னர்கள் கல்வி போதிக்கிற வேலைகளே செய்யலை, அங்கே வந்து நம்ம வந்து எதுவுமே இல்லாதவர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க.
சரி. ம்.
ஆனால் இங்கே என்ன இருந்துச்சுங்கிறதெல்லாம் வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க.
ஓகே.
அதை அடிப்படையை உடைக்கும் போது தான் இங்கே உள்ள மாற்றங்களை ஏற்படுத்த முடியும்.
ம்.
இப்போ நாம் எதை நோக்கி திரும்பணும் அப்படின்னா நம்முடைய வரலாறுகள்னா இப்போ காடுவல் வந்து திருநெல்வேலி சரித்திரம்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு.
ஆ.
இந்த புத்தகத்தில் அவர் எந்த இடத்துலையுமே நாட்டுப்புற தகவல்களை வந்து வரலாற்று தகவல்கள்னு ஏற்றுக்கவே இல்லை.
ம்.
ஏன்னா ஒரு ஊடகம், மக்களோட வாய்வழி செய்திகளாக இருக்கிற ஒரு ஊடகம் அச்சுத்துறைக்கு மாறுற காலத்தை வந்து இவர்கள் வரவுக்கு பிறகு நம்ம மாற்றணும்.
ம்.
அது வரைக்கும் நம்ம ஓலைச்சுவடிகள் அந்த மாதிரி கூட பண்ணிட்டு இருப்போம்.
பண்ணிட்டு.
ஓலைச்சுவடிகளையும் பண்ணாத இலக்கியங்கள் நம்ம மக்கள்கிட்ட இருந்துச்சு. எப்படி வெள்ளைக்காரனை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்ட இடம் இருக்கோ அதே மாதிரி அவங்ககிட்ட இருந்துச்சு.
சரி.
இப்போ இந்த வரலாறு வாய்மொழி வரலாறுல நமக்கு ஒரு பண்பு எப்பவுமே இருக்கும். நம்ம உயர்வு நவிர்ச்சி அணை வாழும் தலைவரே அப்படின்னு சொல்றதோ இல்லை ஏதோ ஒரு உயர்த்தி சொல்ற மாதிரி தான் அந்த கதைகளையும் கொஞ்சம் உயர்த்தி தான் சொல்லுவாங்க.
ம். ம். சரி.
அதுக்காக முற்றிலுமா அந்த வரலாறு நம்ம மறுக்கவே முடியாது.
சரி.
அப்படி மறுக்கிற இடத்துல தான் நாட்டுப்புறவியல் கீழே போயிடுது.
ம். கீழே போய். ஓகே.
நாம ஹிஸ்டரின்னு இன்னைக்கு எழுக்கிறது இன்னைக்கு எழுத்துறது ஆண்டு கணக்கு போட்டு எழுதுறோம் இல்லையா?
ம்.
நாம எப்ப முதல் முதலா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு எழுத ஆரம்பிச்சோங்கிறத நம்ம பின்னோக்கி பார்த்தோம்னா அது வெள்ளைக்காரன் வரவுக்கு பிறகுதான் நம்ம நடக்குது.
ம். ஆமாம்,
அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் இப்படி நடந்துச்சுன்னு நம்ம அப்போ ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டை வந்து கணக்கில் எடுத்துக்கவே இல்லை.
கணக்கில் எடுத்துக்கலாம். ம்.
நாம நம்முடைய வழக்கமே வேறு விதமா இருந்துச்சு.
சரி.
அப்போ நாம நம்மளை திரும்பி பார்க்கறதுக்கு நாம நாட்டுப்புறவியலை முழுமையா உள்ள நுழைஞ்சு அதுக்குள்ள தப்பும் இருக்கு சரியும் இருக்கு, நாம அதை தெரிஞ்சுக்கிற இடம் வந்து முக்கியமானது.
ஓகே.
அதை ஒரு பல்கலைக்கழக துறையாக பாடத்திட்டமாக மட்டுமே பார்த்துட்டு வெளியே வந்து போகிறது வேலைக்காகாது.
ம். ஓகே.
அதையும் விட முக்கியமானது என்னன்னா அதை வருவாய்க்குள்ள ஒரு துறையா மாறும்போது தான்.
ம். சரி.
இப்போ நீங்க இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்து வெளியே வந்தால் வேலை கிடைக்கணும்னு நினைக்கிற இடம் வரும்போது தான் நாட்டுப்புறவியலுக்கு என்ன அந்த அந்த உருவாக்கமும் நடக்கும்போது தான் அது வந்து பேசப்படும்.
அதே மாதிரி வந்து பயணிக்கணும் அதுலயே. ம். உங்களோட சமீபத்தில் வந்த புத்தகங்கள் என்னென்ன, அதை பற்றி சொல்லுங்க.
சமீபமாக வந்து அவளும் நானும் அலையும் கடலுங்கிற பெயரில் ஒரு சிறுகதை தொகுப்பு ஒன்று கொண்டு வந்திருக்கேன்.
சரி.
கடல் சார்ந்த ஒரு வாழ்க்கையை வந்து அதில் பேசியிருக்கிறேன்.
ம்.
அப்புறம் பெண்கள் சார்ந்த வாழ்க்கையும் பேசியிருக்கிறேன். ரெண்டையும் பொருந்தி போகிற ஒரு இடத்துல வந்து அந்த தொகுப்பு இருக்குது.
சரி.
ஊருக்கு செல்லும் வழி அப்படின்ற பெயரில் ஊர் குறித்த கட்டுரைகள், என்னுடைய அனுபவ பதிவுகளையும் தாண்டி ஊரில் நாம் எதெல்லாம் சாதாரணமாக தாண்டி வரோம், ஒரு ரேஷன் கார்டை நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு இருக்கிற இடத்துலையும் டபிள்யூடிஓ வந்து இன்னைக்கு ரேஷன் கார்டு மேலே தொடுக்கிற அந்த போற போரையும் வந்து பொருத்தி பார்க்குற இடத்துல வந்து ஊர் தொடர்பான மொத்த காட்சிகளையும் வந்து அந்த புத்தகத்தில் பேசியிருக்கேன்.
ம். சரி. ம். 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 போர் தாக்குதல். சரி.
வாசகசாலை பதிப்பகம் அதை வந்து வெளியிடுறாங்க.
ம்.
கடைசியாக வந்து அங்காளம் அப்படின்னு ஒரு கட்டுரை தொகுப்பு பண்ணியிருக்கேன். முழுக்க முழுக்க கல்வெட்டு துறையிலையும் களத்திலையும் போய் வேலை செஞ்ச அனுபவங்கள் இருக்குது.
சரி. ம். சரி.
சங்குகள் குறித்து, நாம் நாட்டு வேட்டை நாயினங்கள் குறித்து, இப்படியாக நிறைய ஒரு கிட்டத்தட்ட நான் கல்வெட்டு வாசிப்பேன்.
ம். ம்.
அது தொடர்புடைய பல பதிவுகளை வந்து ஒன்று ஒருங்கு சேர்த்து வரலாற்று விஷயங்களை ஒரு அகாடமிக்காக பள்ளி கல்வித்துறைக்குள்ளே இருந்து நாம் சகஜமாக வெகுஜன மக்கள் வாசிப்புக்குள்ளேயும் கொண்டு வரணும் அப்படின்ற இடம் இருக்குது.
சரி. சரி. ம். சரி.
அந்த இடத்த வந்து செய்கிற புத்தகமாக வந்து அங்காளம் இருக்கும்.
ம்.
அது கொஞ்சம் விமர்சன பூர்வமாகவும் பழைய உரையாசிரியர்கள்ல இருந்து நூலை தொகுத்தவங்க வரைக்கும் அதெல்லாம் தாண்டியும் நான் பேசியிருக்கிறேன்.
அ பல புத்தகங்கள் எழுதியிருக்கோம், சிறுகதைகள், கட்டுரை தொகுப்புலாம் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் நேயர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஐந்து சிறுகதைகளோ இல்லை நாவல்களோ எந் எந்த நாவலை சொல்லுவீங்க? இந்த நாவல்கள் வந்து மிஸ் படிக்காமல் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனா எந்த நாவலை சொல்லுவீங்க?
தமிழில் வந்து சுதந்திர போராட்ட வரலாறை வந்து நம்ம பார்க்கும்போது அது எப்பவுமே வந்து வடநாட்டில் என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டில் அரசர்களாக இருந்தவங்க என்ன பண்ணாங்க, இந்த மாதிரியான ஒரு சூழலை மட்டும்தான் பேசியிருக்கோம்.
ம். சரி.
சுதந்திர போராட்ட காலத்தில் மக்களோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்றத பேசுகிற ஒரு நாவல் வந்து கி ராஜநாராயணனோட கோபல்லபுரத்து மக்கள்.
ம். சரி.
அவருடைய கோபல்ல கிராமம் பலராலும் வாசிக்கப்பட்டிருக்கும்.
ம்.
ஆனால் சாகித்ய அகாடமி விருது பெற்ற கோபல்லபுரத்து மக்கள் வந்து ஒரு பாகம் அந்த ஊரோட வாழ்க்கையும் ஒரு தனி கதாநாயகனையும், இரண்டாவது பாகம் முழுக்க முழுக்க சுதந்திர போராட்ட காலத்துல நாம அறியாத நாம பார்க்காத வரலாறு.
ம். சரி. ம்.
ஒரு மாட்டு வண்டியில போய் வந்தே மாதரம்னு எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க, அவர் பயந்துருவார், போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டு வண்டியை அழிச்சிருவாரு.
ஆமாம். ம்.
அவர் பேர் வந்தே மாதரம் நாயக்கர்னு நினைச்சிரும்.
சரி.
ஸோ இந்த காலகட்டத்தில் மக்கள் வாழ்க்கை என்னவா இருந்துச்சுன்னு பேசுற கீராவுடைய அந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான புத்தகம்.
சரி.
இந்திய கப்பல் துறையில இன்னைக்கு இருக்கிற நிலைமை என்னென்ன, ஆஹ் நாம வந்து க கடலை வந்து நிலம் அளவுக்கு கவனிக்கல, அதை வந்து காவல் காக்கிற எல்லை சாமிகளாக இருக்கலாம் மீனவர்கள், அது இன்னைக்கு என்ன தொழில்நுட்பத்தை நோக்கி நகர்ந்து வந்திருக்கு, இன்னைக்கு கப்பல் பொருளாதாரம், வணிகம், அப்புறம் துறைமுகம், இது சார்ந்து பல விஷயங்களை பேசுகிற ஒரு நாவலா வந்து ஜோடி குரூஸ் அவர்களுடைய அஸ்தினாபுரம் நாவல் வந்து காக்கையில வெளிவந்திருக்கு.
சரி. ம். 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 சரி. சரி.
அது ஒரு முக்கியமான நாவல், வாசிக்கக்கூடிய நாவலும் கூட.
ம். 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 ம்.
அப்புறம் ஆப்பிரிக்க எழுத்தாளர் சினுவா அச்சிஃபியோட சிதைவுகள்ங்கிற ஒரு புத்தகம் ரொம்ப முக்கியமான கலாச்சார தாக்கம் அங்கே நிகழ்ந்ததையும் இந்த மக்கள் வாழ்க்கை மாறினதையும் குறித்து அச்சிஃபி எழுதியிருக்காரு.
சரி. ம்.
கண்டிப்பா வாசிக்கப்பட வேண்டிய புத்தகமும் கூட.
சரி.
அப்புறம் கொங்கு பகுதியிலிருந்து எழுதிக்கிட்டு இருக்கிற எழுத்தாளர் ரா முருகவேல் அவர்களுடைய செம்புளம் நாவல் வாசிக்கணும்.
ம். சரி.
ரொம்ப முக்கியமான நாவல். இன்னைக்கு இருக்கிற ஆஹ் சாதிய ரீதியான அரசியல், அந்த பிரச்சனைகள், இதை குறித்து வந்து அவர் அந்த புத்தகத்துல ரொம்ப நுணுக்கமாகவே எழுதியிருக்காரு.
ம். ம்.
அந்த புத்தகம் முக்கியமானது.
சரி.
அப்புறம் கரண் கார்கி அவர்களுடைய அறுபடும் விலங்கு அப்படின்னு சொல்லி அவருடைய முதல் நாவல்.
சரி.
ஆஹ் சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் சுதந்திரத்தை நோக்கி எதிர்நோக்கி இருக்கிற சென்னை மாதிரியான பகுதிகளில் அந்த மக்களோட வாழ்க்கை எப்படி இருந்தது, அதை தாண்டி வந்து அங்கே இருந்த அடக்குமுறையும் அதை யாரு அதுக்கான காரணமானவர்களுக்குமான ஒரு உரையாடல் வெளியாக வந்து அந்த நாவலை வந்து அறுபடும் விலங்கை நிகழ்த்தியிருக்காரு.
ம். சரி.
ரொம்ப முக்கியமான அரசியல் பூர்வமான நாவலும் கூட, அது வாசிக்கலாம்
ஓகே. இந்த ஐந்து புத்தகங்கள் தான் நீங்கள் சொ சொல்ல வர நீங்கள்.
கண்டிப்பா. இந்த சென்னை புத்தக கண்காட்சிக்காக அந்த புத்தகத்தை ரெஃபர் பண்றேன்.
ஓகே. உங்களோட எழுத்து பயணம், பதிப்பாளராக எப்படி வந்தீங்க, இது குறித்து பல்வேறு விஷயங்கள் எங்களுக்கு கூட பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.